Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் Rev. P. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் கேட்ட செய்தி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்து சொன்னீங்க. உண்மையிலே ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட நாம் அதே வசனத்திலிருந்து அடுத்த கேள்வியை நம்ம பார்க்க போகிறோம். வாசி கேட்கலாமா? மார்க் 4ஆம் அதிகாரம் 40வது வசனம்.
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார்.
ஆமென். ஒரு நிமிஷம் கண்ணை முடிச்சவங்களா. பரலோகத்தின் தேவனை நம்மை ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. இந்த அருமையான வேளையில ஆண்டவரே, இந்த வார்த்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா இருக்க முடியாது செபிக்கிறப்பா. கடந்த நாட்களிலே ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? அநேகர் பலவிதமான காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருந்தவர்கள், அந்த பயத்திலிருந்து நீர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்தீங்கப்பா. அந்த தேவன் இன்றைக்கும் நீர் அற்புதம் செய்யறதுக்காக நன்றிப்பா. தொலைக்காட்சிக்கு முன்பதாக எப்போ செய்தி வரும் என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நைட் 8 மணி எப்போ வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாக செபிக்கிறேன். யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் இந்த வேளையில கர்த்தாவே தொலைக்காட்சிக்கு முன்பது அமர்ந்திருக்கிற இந்த பிள்ளைகளோடு பேசும்படியாக செபிக்கிறேன். அடியனை மறைத்துக் கொள்ளும், நீர் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். சரி, இந்த நாளிலே நான் வாசிக்க கேட்ட அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், ரெண்டு கேள்வி. முதல்ல இயேசு அவர்களை நோக்கி, யார் அவர்கள்? அவரோடு கூட படகுல பிரயாணம் பண்ணுகிறவர்கள். ஏற்கனவே ஆண்டவர் சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னார். 35 வசனத்துல வாசி கேட்டோம், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். நம்முடைய பிரச்சனைக்கு அடுத்த லெவல், பிரச்சனையிலிருந்து வெளியே வருவோம், அக்கறைக்கு போவோம், அக்கறைக்கு போவோம் வாருங்கள்.
அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனே அவர் படவில ஏறினார். படவில அவரை உட்கார வைத்து படவில கொண்டு போனார்கள். அப்போ பயங்கரமான சுழல் காற்று உண்டாகி பாருங்க, அலைகள் பலவும் நிரம்பத்தக்க அலைகள் அதன் மேல மோதிட்டு. இப்பதான் அவங்க கேட்கிறாங்க, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? கேட்கிறாங்க. பாத்துங்க, ஒரு கேள்வி, அது முதல் கேள்வி. இப்போ அதுக்கு தான் இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? இன்னும் பயந்துட்டு இருக்கீங்களா? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள் கேள்வி கேட்டார். ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி தெரியுமா? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? விசுவாசம் இல்ல, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அருமையானவர்களே, உங்க பேரு விசுவாசம் இருக்கலாம், ஆனா விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கிறதா? கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உங்களுடைய விசுவாசத்திற்கு கிரியை இருக்கிறதா? விசுவாசம் மிக முக்கியம். ஏன் பாருங்க, உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று. நான் விசுவாசிக்கிறேனே, விசுவாசம் மட்டும் இருந்தா போதாது. அந்த விசுவாசம் உயிருள்ள விசுவாசமா இருக்கணும், கிரியை உள்ள விசுவாசமா இருக்கணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அதுதான் அவர் கேட்கிறாரு, விசுவாசம் இல்லாமல் போயிற்று. இயேசு செய்த அற்புதத்தை பார்த்தார்கள். எவ்வளவு அற்புதங்களை கர்த்தர் செய்தார். ஆம் அருமையானவர்களே, அவர் செய்த அற்புதங்கள் நிறைய அற்புதங்களை அவர் செய்தார். அதுல அவர் செய்த அற்புதத்துல பாருங்க, அதே மார்க் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசி கேட்கலாம்.
அப்பொழுது அவர் சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி, எழுந்து நடுவே நில் என்று சொல்லி அவர்களை பார்த்து, ஓய்வு நாளிலே நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவர் பேசாமல் இருந்தார்கள்.
பாருங்க, இங்கே இயேசு என்ன செய்தார் தெரியுமா? 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது முதல் வசனத்திலே, மறுபடியும் அவர் ஜெபாலயத்திலே பிரவேசித்தார், அங்கே சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருந்தான். பாருங்க, அந்த மனுஷனை பார்க்கிறார்.
அவனை பார்த்து அவர் என்ன செய்கிறார் என்றால் அற்புதம் செய்கிறார். எப்படிப்பட்ட அற்புதம்? 5வது வசனம்.
இருதய கடினத்தின் நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறு கையைப் போல சொஸ்தமாயிற்று.
மறு கை போல சூம்பின கை உடையவனை அவர் பார்க்கிறார். அது ஓய்வு நாள். அப்ப இவங்க எல்லாம் கூட இருக்கிறாங்க, சீசர்கள்லாம் கூட இருந்து கூட அவளை எவ்வளவு பெரிய அற்புதம் செய்தார் பாருங்க, சூம்பின கை உடையவனை. ஆனா கேள்வி கேட்கிறாங்க, ஓய்வு நாள் எப்படி அற்புதம் செய்யலாமா? ஓய்வு நாளும் சூம்பின கை உடையவன் சூம்பின கை உடையவனா தான் இருக்கணும். வியாதி உள்ளவன் வியாதி உள்ளவனா தான் இருக்கணும். பிரச்சனை உள்ளவன் பிரச்சனை உள்ளவனா தான் இருக்கணும். சடங்காச்சாரங்களை கை கொள்ளுகிறவர்கள், சடங்காச்சாரங்களை கை கொள்ளுகிறவர்கள். அருமையானவர்களே, அங்கே அவர் சூம்பின கை உடையவனை சொஸ்தமாக்கினார். ஆனா அந்த வேளையிலும் கூட சீசர்கள் என்ன செய்தாங்க தெரியுமா? அவங்களுக்கு அந்த விசுவாசம் வரல. அவர் செய்த அற்புதத்தை பார்த்தாங்க, கண்ணார கண்டாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன வரல தெரியுமா? விசுவாசம் வரல. அதனாலதான் அவர் கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? கூடவே தானே இருக்கிறீங்க, கூடவே தானே பிரசங்கம் கேட்கிறீங்க, கூடவே தானே பிரயாணம் பண்றீங்க, கூடவே தானே தங்குறீங்க, இயேசு கூட தானே இருக்கிறீங்க, இயேசு கூட தானே இருக்கிறாரு. ஆனா ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஏன் விசுவாசம் இல்லை? அருமையானவர்களே, உங்களுக்கு மிக தேவை என்ன தெரியுமா? விசுவாசம். விசுவாசத்துல நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை நிச்சயமாகவே அவர் செய்வார். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவன் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பான் என்றான்.
பாருங்க, இங்கே என்ன விசுவாசம் பாருங்களேன். விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டாரு. ஆனா இங்கே ஒரு தலைவன், யார் அவன்? யாவீரு, ஜெப ஆலய தலைவன். ஜெப ஆலய தலைவன் இயேசுவை தேடி வருகிறான். இயேசுவை தேடி வருகிறான். அருமையானவர்களே, ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று? இன்றைக்கு வரைக்கும் விசுவாசம் இல்லாமல் தேவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாம இருக்கிறீங்க. இந்த தலைவன் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன், யாரு? யாவீரு.
ஜெப ஆலய தலைவன் இயேசுவை தேடி வருகிறான். அருமையானவர்களே, அவன் இயேசுவை தேடி வருகிற சூழ்நிலை எப்படி தெரியுமா? அங்கே அவனுடைய தலைவனுடைய 12 வயது மகள் மரித்து போனார். மரித்து போன மகளுக்காக இவ இயேசுவை தேடி வருகிறார். பார்க்கிறவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஒருவேளை நோய்பட்டிருந்தா கூட போய் பார்க்கலாம், மரித்து போன மகளுக்காக இயேசுவை தேடி போறாரு என்ன கேட்பாங்கல்ல. மரித்து போன, அது அவர் சொல்றாரு. என்ன சொல்றது? முதல்ல அவர் சொல்றது அது என்ன செய்தார்? தலைவன் அவருடைய சமூகத்துல அவரை பணிந்து. ஆண்டவருடைய சமூகத்துல அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா முதல்ல உங்களுக்கு என்ன இருக்கணும் தெரியுமா? பணிவு, பணிவு, தாழ்மை, பணிந்து. நான் தலைவன், அதனால நான் சொல்றதெல்லாம் கேட்கணும். இல்ல, நீ ஜெப ஆலய தலைவன் தான், ஆனா இயேசுவின் இடத்துல வந்து பணிந்து, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இயேசுவின் இடத்துல வந்து பணிந்து பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அற்புதம். ஏன்னா இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். தொலைக்காட்சியை பார்த்து செய்தி கேட்டு எத்தனை பேர் சுகம் பெற்றிருக்காங்க தெரியுமா? நிறைய பேர். அவங்க சொல்றாங்க, ஐயா நீங்க கடைசியில ஜெபிக்கும் போது டிவிக்கு முன்னால முழங்கால் போட்டு நாங்களுடைய இருதயத்துல கை வச்சுக்கிடுறோம், எந்த இடத்துல வியாதி இருக்காங்க நாங்கள் கை வைக்கிறோம், உடனே எங்களுக்கு சுகம் கிடைக்குது. நிறைய பேர் சொல்றாங்க, சுகம் கொடுக்கிறது இயேசு. அந்த இயேசு இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஒருவேளை மகள் ஒரு சீரியஸான வியாதியா இருந்தா கூட பரவாயில்ல, அவ யாரை தேடி போறா தெரியுமா? இயேசுவை தேடி போகிறாருங்க. ஜெபாலய தலைவன் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டா, இயேசுவை தேடி போகிறா. எப்போ? அவருடைய மகள் 12 வயசு. அந்த 12 வயசு உள்ள மகள் மரண அவஸ்தைப்படுகிறார். நல்லா கவனிங்க, மரண அவஸ்தை. நீங்க இதை மார்க்கு லூக்கால நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மரண அவஸ்தைப்படுறா. இப்ப மரண அவஸ்தைப்படும் போது அவர் இயேசுவை தேடி போறாரு. சரியா? மரண அவஸ்தைப்படும் போது இயேசுவை தேடி போறார். இயேசுவை தேடி போகும்போது அவங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் வந்து சொல்றாங்க, இனி நீங்க போதகரை போய் பார்த்து பிரயோஜனம் இல்லை, மகள் மரித்து போனார். இந்த செய்தியை கேட்டவன என்ன செய்வாங்க? திரும்பி தானே வருவாங்க. ஆனா அந்த தலைவர் என்ன பண்ணா தெரியுமா? திரும்பி வரல. நான் என்ன நோக்கம், என்ன நான் தேடி வந்தது இயேசுவை, இயேசுவை பார்க்காம போக மாட்டேன்.
பொதுவாக அப்படித்தானே. இன்னைக்கு வியாதியா இருக்கிறது என்ன பண்ணுவாங்க? சுகமா அந்த வியாதிக்காக இயேசுவை தேடி போகலாம். மரித்து போனவர் என்ன பண்றது? இவர் வீட்டுல இருந்து கிளம்பும் போது மகள் எப்படி இருந்தா தெரியுமா? மரண அவஸ்தைப்படுகிறான். உடனே அவர் சொன்னாரு, நான் இயேசுவை எப்ப பார்த்துட்டு வரேன். என்னங்க அவர் வேற எதாவது செய்யலாமே, வேற எங்கேயாவது பார்க்க. இல்லை, நான் பார்க்க வேண்டியது இயேசுவை. பிரச்சனை இருக்குதா? பார்க்க வேண்டியவரை பாருங்க, உங்க பிரச்சனை மாறிடும். இவர் இயேசுவை தேடி போறாரு. இயேசுவை தேடி போன உடனே முதல்ல அந்த யாவீரு, அந்த ஜெபாலய தலைவர், நான் ஜெபம் பண்ணால் நல்லா கரெக்டு, நீ ஜெபம் பண்ண, நீ ஜெப ஆலய தலைவன் தான், ஜெப வீரர் தான், ஜெபிக்கிறவங்க தான், வல்லமையா ஊழியம் செய்றவங்க தான், இருந்தாலும் இயேசு இருந்தால் தான் அற்புதம் நடக்கும். இயேசுவை தேடி போற, முதல்ல இயேசுவை தேடி போறாரு. ரெண்டாவது அவருடைய பாதத்துல பணிந்து கொள்றாருங்க. மூன்றாவது ஒரு செய்தி வருது. என்ன செய்தி தெரியுமா? உம்முடைய மகள் இப்பதான் மரித்து போனால் போதகரை தொந்தரப்படுத்தாதீர்கள். இந்த செய்தி வந்த பிறகு என்ன பண்ணுவோம்? போய்கிட்டே இருக்கோம், மரித்து போனாங்கன்னா என்ன பண்ணுவோம்? திரும்பி தானே போனோம். ஆனா இவர் திரும்பி போல. என்ன நோக்கத்துல இயேசுவை பார்க்க வந்தனோ அந்த நோக்கம் தான். அதுக்குதான் அவர் வந்து சொல்றாரு, இயேசுவை பார்க்கிறாரு. முதல்ல இயேசுவை தேடுறாரு, ரெண்டாவது பாதத்துல பணிகிறாரு, மூணாவது விஷயத்தை சொல்றாரு. அந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னால ஒரு செய்தி இவருக்கு வந்துச்சு. அதான் என்ன செய்ய தெரியுமா? இவர் புறப்படும் போது மகள் எப்படி இருந்தா? மரண அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க. சரியா? மரண அவஸ்தைப்படும் போதுதான் இவர் இயேசுவை தேடி போனாரு. இப்போ இயேசு கிட்ட வரும்போதே வீட்டுல இருந்து ஆள் வர்றாங்க. இன்னும் இயேசுவை பார்க்கல, பார்க்க முன்னாலே ஆள் வராங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க? வந்து சொல்றாங்க, நீங்க போதகரை நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம், மகள் மரித்து போனார். சரி, இனிமே போதகரை பார்த்து என்னத்துக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அவர் என்ன நினைக்கிறார் தெரியுமா? இல்ல, என்னோட நோக்கம் என்ன? இயேசுவை பார்க்கணும். அருமையானவர்களே, பிரச்சனை வந்தவொடனே அப்படியே முடங்கி படுக்காதுங்க. பிரச்சனை வந்தவொடனே பிரச்சனை அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்காதுங்க. பிரச்சனை வந்தவொடனே நீங்க வந்த நோக்கம் என்ன தெரியுமா? புறப்பட்டும் போது வந்த நோக்கம் இயேசுவை பார்க்கணும், அவ்வளவுதானே. இயேசுவை பார்க்கணும் நினைச்சானே வந்தீங்க, இயேசுவை பாருங்க. அவர் அப்படிதான். ஃபர்ஸ்ட் அவருடைய ஒரே நோக்கம், மகள் வியாதியா இருக்கிறா, மரண அவஸ்தைப்படுறா. ஆனா அவர் எதை தேடி நினைச்சு போறா தெரியுமா? இயேசுவை தேடி. அப்ப தேடி போறாரு. போடுறதுக்கு முன்னாலே அடுத்த ஒரு செய்தி, உங்களுடைய மகள் என்ன செய்தா? மரித்து போனார். தாவீது கூட அவருடைய மகன் வியாதிப்பட்டிருக்கும் போது அவர் சாப்பிடவே இல்லை, அவர் கட்டில கூட ஏறல, அப்படியே துக்கம் கொண்டாடிக்கிட்டே இருக்கிறார். என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுங்க, என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுங்க, என் பிள்ளைக்கு சுகத்தை கொடுங்க. பாருங்க, எல்லாரும் சொல்லி பார்க்குறாங்க, ராஜா நீங்க சாப்பிடாம இருந்தா எப்படி, நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. சாப்பிட துக்கத்தோடு இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா குழந்தை செத்து போச்சு.
இப்போ அவர் என்ன பண்றாரு? போறாரு, குளிக்கிறாரு. இப்ப என்ன, வியாதியோடு இருக்கும் போதே இவர் இவ்வளவு துக்கமா இருக்கிறாரு, குழந்தை செத்தா என்ன பண்ணுவாரோன்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா குழந்தை செத்தவன் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? எழும்பினாரு, குளிச்சாரு, போய் சாப்பிட போயிட்டாரு. இதெல்லாம் கேட்க, என்ன ராஜா வியாதியா இருக்கும் போது நீங்க துக்கமா இருந்தீங்க, இப்போ போயிட்டு நீங்க. அப்போ அவர் சொன்னாரு, உயிர் இருக்கு வரைக்கும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, என் மகன் பொழைச்சிருவான்ட்டு. உயிர் போச்சு, இனிமே என்ன பண்றது, இனி அதை பத்தி கவலைப்படக்கூடாதுன்னு சாப்பிட போயிட்டாரு. ஆனா இந்த தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? இல்ல, நான் இயேசுவை தேடி போவேன். ஏன்னா புறப்படும் போது அவருடைய மைண்ட், அவருடைய சிந்தனை தெரியுமா, இயேசுவை பார்க்கணும். போய்கிட்டே இருக்கும். நீங்க இயேசுவை பார்க்கும்போது சில செய்தி வரும். நீங்க ஆலயத்தை போய் முடிவு பண்ணுவீங்க, அப்பதான் சில பிரச்சனை வரும். நீங்க ஆண்டவர் தேடி போகணும்னு நினைப்பீங்க, அப்பதான் சில பிரச்சனை பிசாசு கொண்டு வருவான். சில நேரத்துல சரி இனி ஒழுங்கா நம்ம இயேசு ஏற்றுக்கொள்ளணுங்க, அங்கங்க ஓடக்கூடாது, எங்கெங்கெல்லாமே நம்ம போனோம், சமாதானம் இல்லை, இனி ஒரே பிடி இயேசுவை பிடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சு சில நேரத்துல தீர்மானம் பண்ணும்போதுதான் அப்பதான் பின்னால பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்க தேடி வந்தது எதுக்காக? இயேசுவை. ஏன் மகள் மரண அவஸ்தைப்படுறா, அதானே தேடி போனீங்க. ஆமா, இப்போ கொஞ்ச தூரம் போறதுக்குள்ளவே இயேசு கிட்ட போறதுக்குள்ள ஒரு செய்தி வருது, அவள் மரித்து போனா. இப்போ இவர் என்ன பண்ணலாம்? ஜபாலயத்தில் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரலாம். ஆனால் வரல. அவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த நோக்கத்தோடு கூட இயேசுவை தேடி போறார். முதல்ல இயேசுவை பார்க்கிறாரு, ரெண்டாவது இயேசுவை பணிந்து கொள்றாரு, மூன்றாவது அவர் சொல்ற செய்தி என்ன தெரியுமா? என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனார். என்ன செய்தி? இப்பொழுதுதான் மரித்து போனார். இந்த செய்தியை கேட்ட அப்படி இருக்கும்? மரித்து போனார். ஆனா அவர் என்ன சொல்றாரு? அப்படி விசுவாசம் பாருங்க, மரித்து போனால் ஆகிலும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. மரித்து போனார். அதான் ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிட்டுன்னு கேட்கிறார்ல, உங்களுக்கு ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிட்டு? மரித்து போன உண்மைதான், செய்தி வந்துச்சு என் மகள் மரித்து போனான்ட்டு, அது கரெக்ட் தான். ஆனா மரித்து போன என்னுடைய மகள், சரியா, மரித்து போனால் அவர் சொல்றாரு, ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள். இதாங்க விசுவாசம். என்ன சொல்றாரு? நீங்க வாங்க, உங்க கைய மகள் மேல வைங்க, என் மகள் பிழைப்பாள். அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் தான். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்குதா? யோசித்து பாருங்க பார்க்கலாம். அவர் சொல்றாரு, இல்லம்மா இல்ல மரித்து போன சொல்லிட்டாங்க ஏற்கனவே, நீ போய் தேடி போக வேண்டாம். ஆனா அவர் சொல்றாரு இல்ல. அதுக்குதான் அவர் கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அவர் சொல்றாரு, மரித்து போனது உண்மைதான் ஐயா, என் மகன் மரித்து போன இப்பதான் செய்தி வந்துச்சு, நான் வரும்போது மரண அவஸ்தைப்பட்டு இருந்தா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் மகன் மரித்து போனான், அது உண்மைதான். ஆனா எனக்கு விசுவாசம் என்ன தெரியுமா? நீங்க வந்து என் மகள் மேல கையை வச்சா அவ என்ன செய்வா? பிழைப்பா. விசுவாசம். அந்த விசுவாசம் தாங்க ஒரு பெரிய விசுவாசம். ஏதோ நம்ம பார்ப்போம் டிவி, இயேசு இந்த அற்புதம் செய்கிறான்னு சொல்லி சொல்றாங்களே, நடக்க நினைக்கிறீங்களா? உங்க குடும்பத்தில் அற்புதம் நடக்க போகுது. எது அற்புதம் நடக்கல நினைக்கிறீங்களோ அந்த அற்புதம் உங்களுக்கு நடக்கும். நம்புறீங்களா? சரி, கீழே பாருங்க, இயேசுவை கூப்பிட்டுட்டு வரார். இயேசுவை கூப்பிட்டுட்டு வரும்போது 23ஆம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு, விலகுங்கள், இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
பாருங்க, இயேசு வந்துட்டாரு. அந்த ஜெப ஆலய தலைவனுக்கு என்ன விசுவாசம் தெரியுமா? நீங்க வந்து என் மகன் மேல கை வச்சா அவள் பிழைப்பா, அதான் விசுவாசம். இங்க வந்து பார்க்கும்போது இங்கே தலைவனுடைய இயேசு தலைவனுடைய வீட்டில வந்து தாரை ஊதுகிறவர்களையும் பாருங்கிற இறைகிற ஜனங்களையும் எல்லாம் அழுவாங்கல்ல, அழுதுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க மேல தாளத்தோடு இருப்பாங்க, தாரை ஊதுறாங்க, எல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் ஊதிட்டு இருக்கிறவங்களை பார்த்து அமைதல் இருங்கங்கிறாரு. தலைவனுடைய அந்த கண்டு விலகுங்கள், இந்த சிறுபெண் என்ன செய்யல, மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள். ஏன் நீங்க தாரை ஊதுறீங்க? ஐயோ அவ்வளவுதாங்க முடிஞ்சுது, ஐயோ முடிஞ்சுது, அடக்கம் பண்ணணும் நினைக்கிறீங்க? இல்ல, அடக்கம் பண்ண வேண்டியதல்ல. ஆண்டவர் அந்த சிறு பெண்ணுக்கு உயிர் கொடுக்க போகிறாருங்க. அவர் சொல்ல மரிக்கல, நித்திரையா இருக்கிறார். ஏன்னா ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? தலைவனுடைய விசுவாசம் என்னன்னா, நீங்க வந்து என் மகள் மேல கையை வச்சீங்கன்னா என் மகள் பிழைப்பா, அதானே, மரிக்கவில்லை. அவரை பார்த்து நகைத்தாங்க. பாருங்க, இதுதாங்க உங்களுடைய விசுவாசம் எப்படி நீங்க பார்க்கணும். ரொம்ப முக்கியமான காரியம் இது. அவர் சொல்றாரு பாருங்க, இப்போ நகைக்கிறார்கள், அவரை பார்த்து நகைக்கிறார்கள். இப்படி வார்த்தை சொல்லும்போது நகைக்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு தெரியாது அதை பத்தி, விசுவாசம்னா என்னன்னு தெரியாது. உங்க சொந்தக்காரங்க பார்த்து நகைப்பாங்க, அக்கம் பக்கம் இருக்க நகைப்பாங்க, உங்க குடும்பத்தார் நகைப்பாங்க. இதெல்லாம் எப்படி நடக்க போகுது, இதெல்லாம் என்ன ஆக போகுது, நகைப்பாங்க. எதை பற்றியும் கவலைப்படாதுங்க. ஏன்னா உங்களுக்கு விசுவாசம் இருந்தா போதும். அவருடைய ஒரே விசுவாசம், என் மகள் மரித்து போனாள். அருமையானவர்களே, மரித்து போனாள் ஆனாலும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆகிலும் நீர் வந்து என் மகள் மேல கையை வச்சா அவள் பிழைப்பா. இப்போ இந்த தொலைக்காட்சி முன்பாக அமர்ந்திருக்கிற உங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்குதா?
பிரச்சனை இப்படித்தாங்க, ஆனா நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனை மாறும். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? சார் விலகுங்கள், இந்த சிறு பெண் மரிக்கவில்லைன்னு சொன்ன உடனே அவரை பார்த்து நகைத்தார்கள். அவரையே நகைத்தாங்கன்னா உங்களை சும்மா விடுவாங்களா? அவரையே பார்த்து நகைத்தாங்கன்னா உங்களை பார்த்து சும்மா இருப்பாங்களா? பரியாசம் பண்ணாம இருப்பாங்களா? உங்களை பார்த்து பரியாசம் பண்றாங்களா? நீங்க ஜெபம் பண்றதை பார்த்து பரியாசம் பண்றாங்களா? நீங்க ஜெபம் பண்றதை பார்த்து கிண்டல் பண்றாங்களா? அதை பத்தி கவலைப்பட, உங்களை கிண்டல் பண்ணல, இயேசுவை கிண்டல் பண்றாங்க நினைச்சுக்கிடுங்க. அவர் சொன்னாரு, உங்களை நிந்திக்கிறவர்கள் உங்களை எல்லாம் என்ன நிந்திக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாரு. அதனால உங்களை பார்த்து கேலி பண்றாங்க, நான் உபவாசம் இருக்கிற பார்த்து கிண்டல் பண்றாங்க, நான் ஜெபம் பண்றதை பார்த்து கேலி பண்ண நினைக்கிறீங்களா? அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நகைக்க தான் செய்வாங்க. இயேசுவுக்கே இந்த பிரச்சனைனா உங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா? இல்லைங்க, நான் ஜெபம் பண்ணேன்னா என்னை பார்த்து கிண்டல் பண்றாங்க, என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னை பார்த்து நகைக்கிறாங்க, என்னை பரியாசம் பண்றாங்க, எல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாதுங்க. உங்களுடைய ஒரே நோக்கம் இயேசுவை பத்தி மட்டும்தான். சரியா? அவர் அதை பத்தி ஜபாலே தலைவனை அதை பத்தி கவலைப்படலையே. இயேசுவா சிரிக்கிறாங்க, அவர் அதை பார்த்து கவலைப்படல. ஓ, ஆனா என்ன நடக்கு தெரியுமா? அவர் 25 வசனத்துல ஜனங்கள் வெளியே துரத்தி விட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து, உள்ள ஜனங்கள் இருக்க வரைக்கும், அவிசுவாசமான ஜனங்கள் இருக்க வரைக்கும் அற்புதம் நடக்காது. ஆமே. உங்க குடும்பத்துல அற்புதம் நடக்கணும் அப்படின்னா பாருங்க, ஜனங்களெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு ஆண்டவரே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணீங்கன்னா அற்புதம் நடக்காது. எதெல்லாம் அவிசுவாசி அவங்களெல்லாம் உள்ள வச்சு நீங்க எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் ஜெபம் கேட்கப்படாது. அதனாலதான் ஜனங்கள் எல்லாம் துரத்தி விட்டார்கள். பாருங்க, ஜனங்கள் எல்லாம் துரத்தி விட்ட பின்பு யார் யார் அவிசுவாசத்தோடு கூட இருக்கிறாங்களோ, அவிசுவாசமா இருக்கிறவங்களெல்லாம் மாற்றி விடுங்க. துரத்தி விட்டு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார். உடனே அவள் எழுந்திருந்தா. உடனே அவள் எழுந்திருந்தா. நீங்க மார்க்கில் நினைக்கிறேன் பார்க்கும்போது நடந்தால்னு இருக்குது. அருமையானவர்களே, எந்த பிரச்சனையை வச்சு மற்றவங்களை ஜோமனம் விட மாட்டாங்க, உங்களை விசுவாசத்தில் இருக்க விட மாட்டாங்க. முதல்ல யார் யாருன்னு பார்த்து அவங்கள துரத்துங்க. அவங்க பக்கத்தில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு விசுவாசம் வளராது. அதனால அவிசுவாசத்தோடு இருக்கிறவங்களை பார்த்து இதெல்லாம் நடக்காதுங்க, இதெல்லாம் முடியாதுங்க, இதெல்லாம் பழைக்காதுங்க, இதெல்லாம் அவ்வளவுதான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. சிலர் இருப்பாங்க அப்படி. சிலர் உங்க விசுவாசத்தை மட்டுப்படுத்தி இருப்பாங்க. அவங்க மத்தியில இருந்து நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அவங்கள துரத்தி விடுங்க. நீங்க ஆண்டோட சமூகத்துல இயேசுவோடு நில்லுங்க, நிச்சயமா அற்புதம் நடக்கும். எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கண்களை மூடி நீங்க ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். அவர் சொன்னாரு, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? எல்லா கண்களை மூடி, பரலோகத்தின் தேவனை இந்த வேளையில இந்த செய்தியின் மூலமாக அருமையான பிள்ளைகளோடு நீ பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி. Praise the Lord. ஆவியானவர் இடைபடுகிறதுக்காக நன்றிப்பா. இந்த வேளையில கர்த்தாவே, யார் யார் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை இருந்து கொண்டு ஆண்டவரே மிக கவலையோடு மனபாரத்தோடு இருக்காங்களோ அந்த பாரம் மாறட்டும் ஆண்டவரே.
யாவீர் என்கிற அந்த ஜெபாலய தலைவன் இயேசுவை தேடி போனது போல இன்றைக்கு இந்த இயேசு என்ற அற்புத நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுற எல்லா பிரச்சனைகளையும் இயேசுவின் நாமத்தில் மாற்றும் ஆண்டவரே, மாற்றுங்க. மரித்து போன சிறு பெண் எழும்பினது போல என்ன என்ன பிரச்சனைகள் ஆண்டவரே அது முடியாது முடியாது முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அந்த பிரச்சனையை கர்த்தர் மாற்ற போறதுக்கான நன்றி. யாரெல்லாம் அவிசுவாசிகளா இருந்து இதெல்லாம் நடக்காது, தாரை ஊதுகிறவர்கள், அழுகிறவர்கள், புலம்புகிறவர்கள், இவர்களெல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு ஆண்டவர் எப்படியா விசுவாசம் வரணும்னா விசுவாசம் வராது, அவங்களெல்லாம் துரத்துங்கன்னு சொன்னது போல ஆண்டவரே யார் யாரெல்லாம் விசுவாசத்துக்கு தடையா இருக்காங்களோ அவங்கள துரத்தணும். அது மட்டுமல்ல, இருதயத்துக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்துக்கு தடையா இருக்கிற எல்லா கிரியைகளையும் தேவன் அழிக்க முடியாக ஜெபிக்கிறப்பா. அழித்து ஆண்டவரே மரித்து போன மகள் எழும்பினது போல எந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் உயிர் பெற போறதற்காக நன்றிப்பா. ஆசீர்வதிக்கப்பட போறதுக்காக நன்றி. கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தை பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா இருந்ததுக்காக நன்றிப்பா. செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் உமக்கு சாட்சியா நின்று தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்ய உமக்கு என்று உற்சாகமா நிற்க, உம்முடைய சாட்சியா நிற்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். கிருபை வழி நடத்தும், பாதுகாத்துக்கொள்ளும், நாம் மயப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Praise the Lord. எத்தனை பேருக்கு அந்த செய்தி பிரயோஜனமாக இருந்திருக்குது? எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து தவறாமல் நீங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சிகளிலும் இன்னும் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் தொடர்ந்து நீங்கள் பார்த்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நம்பிக்கை டிவிலையும் தொடர்ந்து பாருங்கள். ஆண்டவர் தாமே உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 8:30 மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: Reverend P. Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் 11, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram 631502. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் 9566954983 மற்றும் 6374334482. எங்கள் மின்னஞ்சல் முகவரி bmttvministries@gmail.com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.